கனி கொடுக்கும்படி நம்மை அழைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு ஆசீர்வாத மழை, ஷவர்ஸ் ஆஃப் பிளெஸிங். வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் பதினைந்தாம் அத்தியாயம் முதல் பதினோரு வசனங்கள். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டைக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னாலே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியப்பட்ட கொடியைப் போல அவன் எரியப்பட்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீடராயிருப்பீர்கள். பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள். என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும் இவைகளை உங்களுக்கு சொன்னேன். இன்றைய மனப்பாட வசனம் வாசித்த யோவான் பதினைந்தாம் அத்தியாயத்தில் எட்டாம் வசனம். நீங்கள் நிறைய கனிகளை கொடுப்பதினால் என் தந்தை மகிமைப்படுவார், எனக்கும் சீடராயிருப்பீர்கள். By this my Father is glorified, that you may bear much fruit, so you will be my disciples. மழையை பெறும் நிலம் பலன் தர வேண்டும், நியாயம்தானே? நாம் கடவுளுக்கு கனி கொடுக்கும்படியாகவே கடவுள் நம்மீது தமது ஆசீர்வாதங்களை பொழிகிறார். பின்மாற்றத்தை தவிர்க்க வேண்டுமானால் நாம் விடாது கனி கொடுத்து கொண்டே இருத்தல் அவசியம். இதுவே பின்மாற்றமில்லாத பாக்கியமான வாழ்வின் ரகசியம்.
மழை என்பது கடவுளின் ஆவியானவரையும் கடவுளின் வார்த்தைகளையும் கடவுளின் கிருபையையும் குறிக்கும் மூன்று காரியங்களை. இவற்றை நாம் சற்று கவனமாக இன்று பார்ப்போம். முதலாவது, மழை என்பது கடவுளின் ஆவியானவரை குறிக்கும். நாம் கடவுளின் ஆவியானவரை பெறுவதால் நாம் இருவிதமான பலன் தர வேண்டும் என்று தேவனால் எதிர்பார்க்கப்படுகிறோம். முதலாவது நமது குணம், அன்பு, மகிழ்ச்சி, சமாதானம், பொறுமை, தயவு, நற்குணம், நம்பகம், சாந்தம், தன்னடக்கம் ஆகியவை ஆவியின் கனிகள். சோ ஆண்டவருடைய மழையை, ஆவியின் மழையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது நமது குணத்திலே இவ்விதமான வெளிப்பாடுகள் காணப்பட வேண்டும். இக்கனிகளை தரவே ஆவியானவர் நம் மீது ஊற்றப்பட்டார். ஆவியை பெற்றும் மாம்சத்தின் கிரியைகள், அதாவது ஊனியல்பு ஊனியல்பின் செயல்கள், கலாத்தியர் ஐந்து பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்ட அவைகளையே நாம் செய்து கொண்டிருப்போமானால் முட்செடிகளையும் முட்பூண்டுகளையுமே நாம் முளைப்பிக்கிறவர்களாய் இருப்போம். ஆவியான் அருள்மாறி நம்மேல் பொருளைப்படுவதற்கு இரண்டாவது நோக்கம் நம்மை கிறிஸ்துவுக்கு உத்தம சாட்சிகளாய் மாற்றுவதற்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிந்த அப்போஸ்தலர் ஒன்று எட்டு என்கிற வசனம், பரிசுத்த ஆவி உங்கள் மீது வரும் பொழுது நீங்கள் பலமடைந்து எங்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். தூய ஆவியை பெற்றும் நற்செய்தியை அறிவிக்க சோம்பலும் அசதியுமாய் இருப்பவன் ஆண்டவருடைய மழையை வீணே பெற்றவன் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாவது, திருவசனத்தையும் நாம் மழைக்கு ஒப்பிடலாம். உபாகமம் முப்பத்தி இரண்டாம் அத்தியாயம் இரண்டாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். மழையானது இளம் பயிரின் மேல் பொழிவது போல என் உபதேசம் பொழியும், பனித்துளிகள் புல்லின் மேல் இறங்குவது போல என் வசனம் இறங்கும். ஆம், திருவசனம் தேவனிடத்திலிருந்து வருகிற மழைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. திருவசனத்தை பெறுகிற நாம் விசுவாசத்தில் வளர வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி கடவுளுடைய வசனத்தினாலே வரும் என்று ரோமர் பத்து பதினேழிலே பார்க்கிறோம். திருவசனத்தின்படி செய்கிறவனே, அதை கேட்கிறவன் மட்டுமல்ல, அதன்படி செய்கிறவனே பாக்கியவான் என்று யாக்கோபு தன்னுடைய முதல் அத்தியாயத்திலே எழுதியிருக்கிறார். தவறாமல் ஆலயம் சென்று ஒரு கூட்டமும் விடாமல் பங்கு பெற்றும் வளராத குள்ள விசுவாசிகள் தான் இன்று நிறைய பேர். கற்ற சத்தியத்தை கை கொண்டால் தானே வளர்ச்சி. வசனம் நம்மில் செயல்பட நாம் அனுமதிக்க வேண்டும், அத்துடன் நாம் ஒத்துழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் வசனம் நம்மை கட்டி எழுப்பும்.
மூன்றாவது, மழையை நாம் கடவுளின் கிருபைக்கு இணையாக்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அத்தியாயம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழாம் வசனங்களிலே இது மிகவும் தெளிவாக்கப்பட்டுள்ளது. நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை பண்ணுவேன். ஆண்டவருடைய கிருபை, அதனுடைய முடிவுதான் நம்ம எல்லாருக்கும் விருப்பமான அந்த வாக்கு, ஆசீர்வாதமான மழை பெய்யும். கடவுளின் கிருபையாகிய மழையை பெற்றும் பாவத்திலே நாம் நிலைத்திருக்க கூடாது. அதைத்தான் பவுல் சவால் விட்டு ரோமர் ஆறாம் அத்தியாயம் முதலாம் வசனத்திலே சொன்னான், நாம் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடியால் பாவத்தில் நிலைத்திருக்கலாமோ? கூடாதே என்று சொன்னான். கடவுளின் கிருபையின் மேல் நாம் திடமாய் சாய்ந்து கொண்டு சாத்தானின் சோதனை ஒவ்வொன்றிற்கும் மறுப்பு தெரிவிப்பதற்காகவே ஆண்டவருடைய அருள்மாரியாகிய கிருபை நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி நாம் பாவத்திற்கு கீழ்ப்பட்டிருக்க கூடாது, பாவத்தில் நீடித்திருக்க கூடாது, பாவத்திற்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் தந்து விடக்கூடாது. கிருபை என்றாலே பாவத்திற்கு மறுப்பு தெரிவிக்க தேவன் நமக்குள் வைக்கிற அவருடைய பலமே. அப்படி நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எபிரேயர் ஆறு ஏழு எட்டிலே ஒரு அருமையான வசன பகுதி உண்டு, அதை நான் வாசிக்கிறேன். தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகிறவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது கடவுளால் ஆசீர்வாதம் பெறும். முட்செடிகளையும் முட்பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ சபிக்கப்படுகிறதற்கு ஏற்றதாயிருக்கிறது. சுட்டரிக்கப்படுவதே அதன் முடிவு என்று பயங்கரமான ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அளவில்லாமல் ஆண்டவர் தம்முடைய ஆவியை நமக்கு தந்திருக்கிறார். தடையில்லாமல் திருவசனம் நம்மிடத்திலே வந்து கொண்டிருக்கிறது. தாராளம் ஏராளமாய் கிருபை அவர் நம்மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்மில் யாரும் கனி இல்லாமல், வளர்ச்சி இல்லாமல், ஆண்டவருக்கு சாட்சி இல்லாமல், அவருடைய கிருபையில் வளராமல் இருப்பதற்கு நியாயமே கிடையாது, கிடையவே கிடையாது. எனவேதான் டேனியல் வெப்ஸ்டர் என்று பதினெட்டாம் நூற்றாண்டு பக்தன் இவ்வளவு அழகாக நாம் எல்லாருக்கும் தெரிந்த அந்த பாடலை பாடினார். நாமும் தினமும் அந்த பாடலை நம்முடைய வாழ்க்கையிலே பாடி இந்த ஆசீர்வாதங்களை நாம் உரிமையாக்குவோம். அருள் ஏராளமாய் பெய்யும் மேகமந்தாரமுண்டாம், காடான நிலத்திலேயும் செழிப்பும் பூரிப்புமா. அருள் ஏராளம் அருளவசியமே, அற்பமாய் சொற்பமாயல்ல திரளாய் பெய்யட்டுமே. Mercy drops round us are falling, but for showers we plead. நீங்கள் நிறைய கனிகளை கொடுப்பதினால் என் தந்தை மகிமைப்படுவார், எனக்கும் சீடராயிருப்பீர்கள். எங்கள் மகா பெரிய தேவனே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் ஊற்றும் காரணமுமானவரே, எங்கள் மீது ஆண்டவரே உம்முடைய அனாதி தீர்மானத்தினாலும் அளவு கடந்த கிருபையினாலும் ஏராளம் தாராளமாய் வசனமாகிய உம்முடைய மழையை, ஆவியானவராகிய உம்முடைய மழையை, தேவ கிருபையாகிய உம்முடைய மழையை எந்நாளும் நீர் கொட்டிக்கொண்டே இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இவ்வளவு நிறைவாய் உம்முடைய மழையை பெற்றிருக்கிற நிலமாகிய நாங்கள் முட்செடிகளையும் முட்பூண்டுகளையும் முளைப்பித்து உம்மை ஏமாற்றி விடாதபடிக்கு, உமக்கு வருத்தம் உண்டாக்கி விடாதபடிக்கு, உம்மிடத்தில் பெற்ற பலனுக்கேற்க நாங்களும் பலன் தர சாட்சியாயிருக்க, ஆவியின் கனிகளை எங்கள் குணங்களிலே வெளிப்படுத்த, உம்முடைய கிருபையில் சார்ந்திருந்து பாவத்தின் மேல் வெற்றி பெற கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அருள் ஏராளமாய் பெற்றிருக்கிறோம். ஆனால் ஆண்டவரே, இந்த மலையை சுற்றியுள்ள ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு இன்னும் இந்த ஆசீர்வாதமான மழை பெய்யவில்லை. ஆண்டவரே, எங்கள் திருச்சபைகளிலே, எங்களுடைய சமுதாயங்களிலே, எங்களுடைய நாட்டிலே, அகில உலகத்திலும் ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும் ஆண்டவரே. கர்த்தாவே, நீர் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். பெற்றிருக்கிற நாங்கள் அதற்கேற்ற பிரதிபலனை தர எங்களுக்கு உதவி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.